எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி டாக்டர்ஸ் டே, மருத்துவர் தினம் அன்று உங்கள்கிட்ட பேசுகிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் டாக்டர் முத்து சரவணகுமார், முத்தூஸ் மருத்துவமனை சிங்காநல்லூரில் இருக்கக்கூடிய எலும்பு முறிவு மருத்துவமனை, சரவணம்பட்டியில் இருக்கக்கூடிய பல்துறை மருத்துவமனையோட துறை தலைவராகவும் சேர்மனாகவும் இருக்கேன். டாக்டர் முத்தூஸ் மருத்துவமனை சார்பில் அனைத்து மருத்துவர்களுக்கும், இந்த உலகத்தில் மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய அனைத்து மருத்துவர்களுக்கும் எனது மனமார்ந்த உள்ளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவர்கள் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் வாரியர்ஸ்ன்னு சொல்லுவோம். கடவுள் படைத்த இந்த உடலையும் உயிரையும் காப்பாற்றுவதற்கும் அவர்களை வலி வேதனை வலி வேதனை pain and suffering pain and suffering சொல்லுவோம். மென்டல் அண்ட் ஃபிசிக்கல் அகோனி, உடல் மற்றும் மன வலியை போக்கும் முக்கியமான பொறுப்பை கடவுள் டாக்டர்ஸ்ட்டை கொடுத்துருக்காரு. அந்த உயிரை காப்பாற்றுறதும் அவங்களுக்கு கஷ்டத்தை போக்குறது தான் டாக்டர்களோட கடமை. அதுக்காக தான் டாக்டர்களை கடவுளே உருவாக்கியிருக்காரு. என்றைக்கு மனிதன் தோன்றானோ அன்றைக்கே மருத்துவமும் தோன்றிடுச்சு. ஏன்னா ஒரு எந்த ஒரு வண்டியும் ஏதோ ஒரு ஈவன் ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினு கூட அதை சர்வீஸ் இல்லைன்னா யாரும் வாங்க மாட்டாங்க. ஒரு இன்ஜின் வாங்குறீங்க, ஒரு மோட்டர் வாங்குறீங்க, ஏதோ ஒரு பொருளை வாங்குறீங்க, அந்த பொருளை இனிமேல் சர்வீஸே பண்ண முடியாது, ஓடுற வரைக்கும் ஓடும், அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாதுன்னா யாராவது வாங்குவாங்களா? கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த மருத்துவங்கிறது என்றைக்கு மத உலக இந்த உலகத்தில் மனித இனம் உருவாச்சோ அன்னைக்கு உருவானதான் இந்த மருத்துவங்கிறது. பழைய காலத்தில் ஒவ்வொரு வகை ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு வகையான மருத்துவம் இருந்தது. இப்போ இது அலோபதி மருத்துவம் ரொம்ப தலை ஓங்கி நல்லா எல்லா நாட்டுகள்லையும் ஓங்கி நிற்கிது. இப்போ நல்லா டெவலப்டு கண்ட்ரிஸ் நல்லா டெவலப் ஆகி இப்போ டெவலப்பிங் கண்ட்ரீஸ்க்கும் நல்லா பெனிட்ரேட் ஆயிடுச்சு. அது எஸ்பெஷலி இந்தியா தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது எஸ்பெஷலி சவுத் இந்தியன் டாக்டர்ஸ் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது, ரொம்ப திறமையானவங்க. நான் பல க பல நாடுகளில் பணிபுரிஞ்சிருக்கேன், ட்ரைனிங் ஆகியிருக்கேன், பயிற்சி பெறும்போதும் சரி பணிபுரியும் சரி. அந்த தமிழ்நாடு சவுத் இந்தியா இதிலிருந்து வரக்கூடிய டாக்டர்ஸ்க்கு உலகம் பூரா ரொம்ப பெரிய பேர். ஈவன் சுவிட்சர்லாந்தில் கூட நான் இருக்கும்போது இந்தியன் டாக்டர்ஸ்னாலே ஒரு நல்ல மதிப்பு, அதுலேயும் சவுத் இந்தியன் டாக்டர்ஸ்னால் ரொம்ப நல்ல மதிப்பு. ஸோ இது வந்து நம்ம நாட்டுக்கு கிடைச்ச பெருமை. ஸோ அந்த நம்மளை உருவாக்கின டாக்டர்கள், டாக்டர் ஆனவங்க ஒவ்வொருத்தரும் உறுதிமொழி அடித்து நம்ம உயிரை காப்பாற்றுவோம், அவங்கள்ட்ட வந்து கஷ்டத்தை போக்குவோன்னு உறுதி உறுதி எடுத்து மக்களுக்கு மக்களை காப்பதற்காக போராடுவோம் என்று உறுதிகொள்ளும் சூளுரைக்கும் நேரம் இது. மக்களுக்கு அவங்களுடைய வாழ்நாட்களில் அவங்க சிரமம் இல்லாமல் வலி வேதனை இல்லாமல் ஆக்குறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அத்தனையும் இங்கே கொண்டு வரணும். நம்ம மக்களை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறத நம்ம முத்தூஸ் மருத்துவ நோக்கம். என்றைக்கும் அவங்க உயிரை காப்பாற்றணும், அவங்கள வந்து சந்தோஷமாக வைக்கணும், அவங்கள சிரிக்க வைக்கணும், வலி வேதனையிலேருந்து அவங்கள விடுபட வைக்கணும். அதை நம்ம எங்களோட நோக்கம், எங்கள் மருத்துவர்களோட நோக்கம். அதுக்காக கடைசி வரைக்கும் போராடுவோம். இந்த மருத்துவ மருத்துவர் தினத்தன்று இந்த மருத்துவர்களுக்கு அகெயின் எல்லாத்துக்கும் என்னோட பிளெஸ்ஸிங்ஸு, வாழ்த்துக்கள். மற்றும் நம்ம மருத்துவராக, மருத்துவ தொழிலுங்கிறது பார்த்திங்கன்னா உலகத்திலே ஒரு உன்னதமான தொழில். ஒரு மருத்துவராக சொல்கிறேன், இதுக்கு மேலே ஒரு உன்னதமான தொழில் உலகத்தில் இருக்கவே முடியாது. ஏன்னா அவர் கடவுள் கொடுத்த உடல், இந்த உயிர், இந்த நம்ம உடலும் உயிரும் யாராலையும் கொண்டு வரவும் முடியாது, எடுத்துகிட்டு போக முடியாது. இது கடவுள் கொடுத்தது. அதை சரி பண்ணுறதுக்காக தான் மருத்துவர்களை படிச்சிருக்காரு. அப்போனா கடவுள் தான் நம்மளை அந்த நம்ம ஒவ்வொரு தடவும் ஒவ்வொரு மருத்துவரும் ஒரு ஒரு வியாதியை சரி பண்ணும்போது, ஒரு ஒரு நோயாளியை சரி பண்ணும்போது கடவுள் தான் உள்ளே வர்றதா அர்த்தம். ஈவன் பேஷண்ட்ஸே அப்படி தான் சொல்லுவாங்க, எங்களோட தெய்வமே உள்ளே வந்து சரி பண்ணிச்சும்பாங்க. அது மாதிரி அந்த மருத்துவருக்குள்ளே கடவுள் இருக்கார், அந்த ஆத்மாக்குள்ளே கடவுள் இருக்கார், அந்த இறைவனே சரி பண்ணுறாரு தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த மருத்துவத்தை நல்லா ஒரு அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் அந்த மனித நேயத்தோடும் செய்யும்போது கடவுள் அங்கே வருவார். ஸோ இந்த அந்த மருத்துவர் தினத்தன்று அத்தனை மருத்துவர்களும் மக்களுக்காக இன்முகத்துடன் சந்தோஷமாக அவர்களை உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று உரைத்து கொண்டு விடைபெறுகிறேன்.